திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் திருச்சதகம் பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். மாணிக்க வாசகர் சொல்றாரு, நான் மீண்டும் பிறக்கிறதுக்கு அஞ்ச மாட்டேன், அதே மாதிரி இறக்குறதுக்கும் அஞ்ச மாட்டேன். விண்ணுலக பதவியே எனக்கு கிடைச்சாலும் அதை நான் விரும்ப மாட்டேன். இந்த மண்ணுலகத்தை ஆளும் வாய்ப்பு கிடைத்தாலும் அதை ஒரு பொருட்டாவே நான் மதிக்க மாட்டேன். ஆனா தேன் பொருந்திய கொன்றை மாலை அணிந்த சிவனே, எம் பெருமானே, எம் தலைவனே, உன் திருவருளை பெறும் காலம் அடியேனுக்கு எப்போது வரும் அப்படின்னு நினைச்சுதான் வருந்துறேன் அப்படின்னு சொல்றாரு. இதைத்தான் யான் ஏதும் பிறப்பஞ்சேன் இறப்பு அதனுக்கு என் கடவேன் வானேயும் பெறில் வேண்டேன் மண் ஆழ்வான் மதித்தும் இரேன் தேனேயும் மலர்கொன்றை சிவனே எம் பெருமானே எம்மானே உன் அருள் பெறும் நாள் என்று என்றே வருந்துவேனே அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்காரு. இப்போ இதோட பொருள் விளக்கத்தை பத்தி பார்ப்போம். திருப்பெருந்துறையில குருநாதரையும் அடியவர்களையும் பார்த்து குருநாதரோட திருவடி தீட்சை பெற்றதுக்கு அப்புறம் அதுதான் வீடு பேருன்னு நினைக்கிறாரு. அந்த திருவடிகளை பார்த்துக்கிட்டே இருக்கிறது தான் வீடு பேருன்னு நினைக்கிறாரு. குருவோட திருவடிகளை கண்களை அசைக்காம பார்த்துக்கிட்டே இருக்காரு. இந்த வீடு பேரு மாணிக்க வாசகரை பொறுத்தவரை மானுட உடலோடும் தன்னோட கண்களால திருவடியை பார்த்தது அவருக்கு கிடைச்ச பெரும் பாக்கியமா நினைக்கிறாரு. அதனாலதான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடு உற்றேன் அப்படின்னு பாடுறாரு. உடலை துறந்துதான் வீடு பேர் அடைய முடியும் அப்படிங்கிற எண்ணமும் அவரை விட்டு போயிருது. ஏன்னா உயிரோட வாழும் போதே அவர் வீடு பெற்று அடைஞ்சிட்டாரே, குருவின் திருவடி தரிசனமே வீடு பேருதான் அப்படின்னு நினைக்கிறாரு. எத்தனையோ தலங்களுக்கு போய் சிவனை வழிபட்டாலும் அவர் குரு வடிவில காட்சி தந்ததை மட்டும் அவரோட மனசை விட்டு போகவே இல்லை. கொஞ்ச நாள்ல இந்த உடம்பு இருக்கும் போதே இந்த கண்ணால அந்த காட்சிய மறுபடியும் பார்க்கணும் அப்படிங்கிற ஆவல் அவருக்குள்ள வளர்ந்துகிட்டே போகுது. அவரை ஆட்கொண்ட சிவபெருமான் மாணிக்கவாசகரின் வேண்டுதலை நிறைவேற்றாமலா போயிருவாரு? அவரோட விருப்பப்படியே திருக்கழுங்குன்றத்துல ஒரு குருவா காட்சி தர்றாரு சிவபெருமான். அப்போதான் மாணிக்க வாசகர் பிணக்கில்லாத பெருந்துறை பெருமான் அப்படின்னு ஒரு பாடலை ஆரம்பிச்சு கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே அப்படின்னு அந்த பாடலை முடிக்கிறார்.
துய்க்கு அறுத்து என்னை ஆட்கொண்டு நின் தூய் மலர்கழல் தந்து என்னை கயக்க வைத்து அடியார் முனே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே அப்படின்னு பாடுறாரு. பொதுவா பிறப்புக்கு அஞ்சுற மாதிரிதான் பாடல்கள் பாடியிருப்பாங்க. ஆனா இவர் மட்டும் யான் ஏதும் பிறப்பஞ்சேன் அப்படின்னு ஏன் பாடியிருக்காரு? அதோட நோக்கம் என்ன? ஏன் பிறப்பு பற்றிய அச்சம் அவருக்கு போச்சு அப்படின்னா அதுக்கு எல்லாம் ஒரே பதில், அவருக்கு திருப்பெருந்துறையில குருநாதரோட திருவடி தீட்சை கிடைச்சதுதான். அதனாலதான் இவ்வளவு உறுதியா பாடியிருக்காரு. இந்த காட்சி மறைஞ்சு போனாலும் மீண்டும் கிடைக்காமலே நம்ம இறந்துடுவோமோ, அப்படி ஒரு நிலை வருமோ அப்படிங்கறது நினைச்சு, அப்படி வந்துச்சுன்னா அதை என்னால தடுக்கவும் முடியாதே, அதனாலதான் இறப்பதனுக்கு என் கடவேன் அப்படின்னு பாடுறாரு. இரண்டாவது அடியில அந்த திருவடி காட்சிக்கு பதிலா எனக்கு விண்ணுலகம் மண்ணுலகத்தையே ஆளுமாட்சி கிடைத்தாலும் எனக்கு ரெண்டுமே வேணாம் அப்படின்னு சொல்றாரு. உன்னோட அருள் பெறும் நாள் எப்போது அப்படின்னு தான் வருந்துவேன் அப்படின்னு மாணிக்க வாசகர் சொல்றாரு. மாணிக்க வாசகரை பொறுத்தவரை குருவோட திருவடி தரிசனமும் இறை அருளும் ஒண்ணுதான். உண்மையிலேயே திருவடி தரிசனமே வீடு பேராகும் அப்படின்னு தான் சைவமும் வைணமும் இது ரெண்டுலயுமே சொல்லுது. அண்டர்கோன் அணியரங்கன் என் நமுதி கண்ட கண்கள் மற்ற ஒன்றினை காணவே அப்படின்னு திருப்பாணாழ்வார் பாடியிருக்காரு. நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.